ஹாய் என் அன்பு உறவுகளே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் தெரியுங்களா? குடல் வறுவல்.
கடல் வறுவல்
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போடலாங்க, அப்போ தான் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். பச்சை மிளகா போட்டாச்சு. அடுத்ததான் வெங்காயம். வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, என்னென்ன செஞ்சிட்ருக்கீங்க பாருங்க. தான் குடல் பாருங்க, அக்கா எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்பயே உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்பயே உப்பு போட்டோம்னா தக்காளி ஸ்பீடாக வணங்கும். நல்லா வணங்கட்டும். வணங்கின உடனேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு குடலை போட்டு நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா மட்டன் மசாலா இதெல்லாம் போட்டு, மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டோமா, அதெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டு உங்களுக்கு காட்டுறேன். வதங்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து தலைக்கறி குழம்பு இருக்குது. இந்தா பார்த்தீங்களா தலைக்கறி, அதுவும் க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். இதை வதக்கிட்டு அப்புறமேலு உங்களுக்கு அதையும் காட்டுறேன். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் தக்காளி வதக்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். தலைக்கறிக்கு வேணும்ல, அதனால இது வைக்கிறேன்.
இதை நல்லா வதக்கிட்டு குடல் அதுக்குள்ளே போட்டு வறுக்கலாம். அங்கே எல்லாம் என்ன சமையல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அக்கா நேற்று வாத்துக்கறி முந்தா நேற்று செஞ்சுருந்தேன் பார்த்தீங்களா, சூப்பராக இருந்துச்சுன்னு மாமா சொன்னார். அந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணாமல் விட்டுட்டேன். மாமா பசிக்குதுன்னு சொன்னாரா, சரி வந்தோடனே மாமாவை உட்கார வச்சு சாப்பாடு போட்டு மாமா நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் மாமா திட்டுவார். சரி அதனால தான் அந்த வீடியோ நான் எடுத்து உங்களுக்கு அதனால தான் அந்த வீடியோ உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணல. நம்மளுக்கு வீடியோ முக்கியம் கிடையாது, மாமாவோட பசி தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். குடல் போட்டாச்சு பாருங்க. இது சூப்பராக இருக்குது. இதில் முட்டையெல்லாம் போட்டு செம்மையாக வறுத்து வைக்க போகிறேன். மாமா வந்தோன்னே ஒரு புடி பிடிக்க போகிறாரு. அடுத்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ நான் தலைக்கறி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தாளிக்க கடுகு பொரிஞ்சிட்டு இருக்க எண்ணெயெல்லாம் ஊற்றியாச்சு. சும்மா 4 ஸ்பூனு தான் ஊற்றினேன். அவங்க காட்டுத்தாங்க. அப்புறம் மஞ்சள் உப்பு போட்டுக்கலாம்.
இந்த நாச்சு குழம்பு குழம்பு இல்லைண்ணா.
உப்பு போட்டாச்சு, மஞ்சள் போட்டாச்சு. சின்ன மண்டை தான் உறவுகளே, ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, குட்டி ஆடு. அதனால தான் வடை சட்டியிலேயே வைக்கிறேன் குழம்பு.
பார்த்தீங்களா? இதுதான் கண்ணாமூலி
காணா.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கண்ணாமூலி. தெரியுதா
தெரியல.
தங்கம்? இது கண்ணாமூலி தான். கொஞ்ச நேரம் இதுவும் வணங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா வெங்காயம், தக்காளி, பட்டை, சோம்பு, மல்லித்தூள், கறி மசாலாத்தூள் எல்லாமே போட்டு ஆட்டி எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்க, மூளை இல்லாத எனக்கு மூளை இது லாஸ்ட்டாக போட்டு எடுத்துக்குவோம். இஞ்சி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இஞ்சியோட அப்படியே சூப்பராக வேகட்டும்.
நாதடிக்குது.
ஏய் வாசம்
நாதடிக்குதுமா.
அவனுக்கு பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுக்கறி பிடிக்காது, அதனால அவன் அப்படியே சொல்கிறான். அவன் கோழிக்கறி, மீன் இது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவான். இந்த குடல்லாம் பாருங்க, இப்போ நான் வறுத்து வைக்கிறத பார்த்து தன்னால் சாப்பிட்றானா இல்லையான்னு பாருங்க உறவுகளே. நீங்களே சொல்லுங்க அவனை சாப்பிட சொல்லி. நல்லதெல்லாம் சாப்பிட மாட்டான். இங்கே வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றிடலாம்.
முடிஞ்சோச்சு.
அவ்வளோதான்,
அடிச்சு விட்டீங்கம்மா.
தலைக்கறி குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்கு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு? கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கா?
இந்த மூளையை என்ன பண்ணுவேன்?
மூளை வந்து லாஸ்ட்டில் போடணும். மூளை இல்லாத உனக்கு தானே அந்த மூளை.
உனக்கு தான் அது தானே போடுவா.
இதெல்லாம் தாங்க கடைசியாக போடணும்.
ஆ.
என் புள்ள கேட்குறான் பாருங்க, அந்த மூளையை என்ன பண்ணுவேன்ட்டு. மூளையை எதுவுமே சாப்பிட மாட்டாங்க உறவுகளே. இவன் அப்படியே கெஞ்சணும், அதை சாப்பிட்றா இதை சாப்பிட்றான்ட்டு. ஓகே உறவுகளே, இது வெந்து வந்துருச்சுன்னா இதனோட வேலையை அடுத்து இப்போ நம்ம இதை பார்த்துட்டோம். இப்போ இதை பார்ப்போம். இதை மூடி வச்சிடலாம். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்க. இன்னும் வெந்திருக்காது, தண்ணியெல்லாம் இன்னும் கொஞ்சம் இருக்குது, லைட்டாக இருக்குது.
என்னாச்சு? நோய் உளுந்துச்சா? சாரிடா.
இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் இந்த வேலை முடிஞ்சிடும் உறவுகளே. கொஞ்சம் லைட்டாக வேலை இருக்குது இதில். ஆனால் காட்டுமா எப்படி இருக்குன்னு பாருங்க. வேற லெவல் டேஸ்ட்டு தான். நீங்களும் வந்தால் சாப்பிட்லாம் உறவுகளே. வாங்க அக்கா வீட்டுக்கு. சூப்பராக அக்கா சமைச்சு போடுறேன். இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது தண்ணி. அதை அப்படியே சுண்டுன உடனே முட்டையை உள்ளே ஊற்றி அப்படியே பரட்டி விட்டு சாப்பாடு சூடாக போட்டு உக்காந்து நம்ம சாப்பிட்றோம். வறுத்தரலாம், கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுவோம். சூப்பராக வாசம் வருது உறவுகளே. வாங்க இன்னைக்கு வந்து வேறு லெவலில் சாப்பிட்லாம். வரீங்களா அக்கா வீட்டுக்கு? இப்போவே பாருங்க எவ்வளோ சூப்பராக தெரியுது. இது எதுக்கு அரைச்சி வச்சுருக்கேன்னா தலைக்கறிக்கு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்ச நேரம் இது வேகட்டும். கொஞ்சமாக பண்ணிக்கலாம். மட்டன் மசாலா தான் யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். சக்தி மட்டன் மசாலா. ஆல்ரெடி இதுக்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம்ல, அது காரமாக இருக்கும். அதனால லைட்டாக இது நிறையெல்லாம் இல்லை, கொஞ்சமாக தான் பண்ணுறேன். பாருங்க சூப்பராக இருக்கா? இது வெந்த உடனே உங்களுக்கு காட்டுறேன். யார் யாருக்கு குடல் பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வெள்ளாட்டு குடல் தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தம்பி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போனார், அதுதான் சமைச்சிட்ருக்கேன். இதுலேயும் தண்ணி லைட்டாக வரும். அப்புறமேல் மீதியெல்லாம் போட்டு உங்களுக்கு சூப்பராக வறுத்து காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து தலைக்கறி தாளிப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி இருந்துச்சு, குறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? சுண்டிடுச்சு, வெந்துருச்சுன்னு அர்த்தம். பார்த்தீங்களா தலைக்கறி குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக தான் இருக்குது, செம்மையாக வாசம் வருது. கொண்டாமொழியெல்லாம் வெந்திருக்கும். ஆமாம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கும் புதினா தழை கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிடலாம். ஐயோ மண்டை மூளை இருக்குது, மறந்துட்டேன் பார்த்தீங்களா ஃப்ரெண்டு. மூளையே இல்லாதனால தான் மூளையை மறந்துட்டேன்.
இதை அப்படியே எடுத்து தம்பி கொடுத்துருவோம்.
உனக்கு.
அங்கே கொஞ்சம் உனக்கு தான் சூப்பராக இருக்கும். அதனோட டேஸ்ட்லாம் உனக்கு தெரியாதுமா, சூப்பராக இருக்கும் தெரியுமா? அப்படியே அப்படியே இருக்கட்டும். நான் கரண்டி போட்டோம்னா மூளை உடஞ்சிரும். காட்டுமா குழம்ப. பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்? எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. அக்காவுக்கு அப்படியே வேர்த்து ஊற்றுது. அப்புறம் உறவுகளே பார்த்தீங்களா, காலைல வாட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து காய வச்சு சூப்பு போடுற அன்றைக்கி உங்களுக்கு வீடியோ பண்ணி காட்டுறேன், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும், புதினா கொத்தமல்லி போட்டால் வேலை முடிஞ்சுது. ஓகே, காட்டுத்தாங்க. அவ்வளோதான் உறவுகளே, சமையல் எல்லாமே முடிஞ்சிருச்சு. தம்பிக்கு இப்போ நான் சாப்பாடு போட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஐயோ.
ஓகே டன் தங்கா.
ம்.
ஓகே தாங்க.